Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் பாஜகவும் இணைந்த கூட்டணி அமைத்து ஆட்சியை கைப்பற்றுவோம்னு தினகரன் சொல்லியிருக்காரு. அப்போ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக வாய்ப்பில்லையா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. உங்களுடைய பார்வை என்ன?
நல்லா இருக்கும் மக்களுக்கு. திமுக ஆட்சி திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். கரண்ட் பில்லை ஏற்றுனதெல்லாம் திமுக பண்ணது நல்லது, சொத்து வரி ஏற்றுனதெல்லாம் சரி அப்படின்ற நிலைமைக்கு அவங்க போயிடுவாங்க. கஷ்டப்படுற மக்கள் கஷ்டப்படுவாங்க. ஏன்னா பிளவுபட்ட அதிமுகவால் பயன்பெற போகிறது திமுக, அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. பயம் இவர்களை இப்படி பேச வைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். பாஜகவுடைய அந்த நெருக்கடி. நான் என்ன கேட்குறேன்னா, ஆர்கே நகரில் இவர் ஜெயிச்சார். யார் ஜெயிச்சார்? ஐயா டிடிவி தினகரன் ஜெயிச்சார். என்ன சொல்லி ஜெயிச்சார்? மக்கள்கிட்ட என்ன பிரச்சாரம் பண்ணார்? தமிழகத்தில் மோடி அவர்களை எதிர்க்கிறோம், ஒரு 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 ஆள் இங்கே எதிர்க்கிறேன்னா அது நான் தான், திமுகவையும் கேள்வி கேட்குறேன் பிஜேபியும் கேள்வி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு தானே இவர் ஜெயிச்சார் இடைத்தேர்தலை. அப்புறம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார் தேர்தல் ஆணையம் அந்த வழக்கில், இந்த சின்ன சம்பந்தமான பிரச்சனை. அதுக்கப்புறம் அந்த பரிணாம வளர்ச்சியை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுக்கு பிறகு அவர் பாரத பிரதமர் மோடியை பற்றி பேசுறதே இல்லை. அப்புறம் அன்னைக்கு எதிரியாக இருந்த பாஜக அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுன்ற மாதிரி, அதுக்கப்புறம் நண்பனா அந்த கதை என்ன என்ன நடந்தது உங்களுக்குள்ள, அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா வாக்காளர்களுக்கு? ஏன்னா ஓட்டு போடுறது மக்கள் தான் போடணும். ஏன் அந்த மனமாற்றம், என்ன காரணம்? இல்லை என்ன சித்தாந்தம் உங்களுக்கு பிடிச்சி போய் பாஜகவோட நீங்கள் இப்போ இன்னைக்கு நட்பு பாராட்டுறீங்க? இல்லை எதிர்கட்சிகள்லாம் பயப்படுறாங்களே, அமலாக்கத்துறை, இன்கம் டேக்ஸு, அந்த மாதிரி எதனாவா? இது ஃபர்ஸ்ட் கேள்வி அவருக்கு. அப்புறம் ஐயா ஓபிஎஸ் பூரா இங்கிலீஷு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம், கன்னடிகா, ஒடியா எல்லா மாநிலத்திலையும் மக்கள் வந்து கமெண்ட்ஸ் போடுறாங்க, கருத்து தெரிவிக்கிறாங்க. என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, நாங்கள் எங்களுக்கு எதனா செய்ய மாட்டீங்களா? ராமருக்கு கோயில் கட்டினீங்க, அதை கட்டினீங்க, இதை கட்டினீங்க, உங்கள் ஆளுங்களுக்கு மந்திரி சபை கிடச்சிது, ஆந்திராவுக்கு இதை கட்டினீங்க, நாங்கள் என்னங்க பண்ணோம் எங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. சம்பளம் வாங்குறவங்க கேட்குறாங்க, ஓட்டு போட்ட மக்கள் கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு புரியவே புரியாதா? தேனியில் இல்லை நீங்கள் சுற்றி இருக்கிற இடத்துலலாம் யாருமே உங்ககிட்ட வந்து சொல்கிறது இல்லையா? பாஜகவோட கொள்கைகள் வந்து தமிழகத்துக்கோ தமிழக மக்களுக்கோ தமிழக மாணவர்களுக்கோ தமிழக முதலீட்டாளர்களுக்கோ எதிராக இருக்குது. இங்கே வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இது வரிச்சுமை அதிகமாக இருக்குது, இதனால் நாங்கள் நட்டப்படுறோம்னு உங்ககிட்ட யாருமே சொல்கிறது இல்லையா? இல்லை மக்களோட பிரச்சனை உங்களுக்கு புரியுறது இல்லையா?
எடப்பாடி பழனிசாமி அவர்களும் விட்டு கொடுக்க மாட்டேன்றாரு அப்படின்ற பிரச்சனையும் இருக்குல்ல.
எடப்பாடி அப்புறம் வருவோம், நான் கடைசியாக வரேன். ஃபஸ்ட்டு ஓட்டு வந்து பாரதிய ஜனதா கட்சி யாரை எதிர்க்கிறாங்களோ அதிகமாக அவங்களுக்கு அதிக ஓட்டு முத. ரெண்டாவது அதிக ஓட்டு திமுகவை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு ரெண்டாவது அதிக ஓட்டு. மூணாவது மக்கள் நலன், மக்கள் திட்டம் யார் நல்லா செய்கிறாங்களோ அவங்களுக்கு அதிக ஓட்டு. நாலாவது அமைதியாக இருக்கணும், வளமாக இருக்கணும் அப்படின்றது. இந்த நாலு காரணிகள் தான் இங்கே தமிழகத்தில் பிரதானமாக கால் வச்சிருக்கு. இதில் பாரதிய ஜனதா கட்சி எதிர்நிலைனா அங்கே வெறும் திமுக ஒண்டி தான் இருக்குது.
இப்போ தான் ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அறிக்கையெல்லாம் விட ஆரம்பிச்சிருக்கு, கொஞ்சம் லைட்டாக பேசுகிறாரு. போய் கேட்குறாங்க அண்ணன் ஓஎஸ் மணியன் கிட்ட, என்னங்க பட்ஜெட்டில் பட்ஜெட்டில் எதுவும் இல்லைங்க, மக்களுக்கு உண்டான பட்ஜெட் மாதிரி இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சைலண்ட்டாக போகிறாரு.
ராஜேந்திர பாலாஜி அவர்களும் பாஜகவை எதிர்த்து கடுமையாக பேசியிருக்காரு.
என்ன எதிர்த்து பேசிட்டீங்க பயங்கரமா?
தமிழ்நாட்டு மக்கள் இளிச்சவாயங்களான்னு கேட்கிறாரு.
அது போதுமா? ஒரு விளக்க வரை கொடுக்க வேணாம். மோடி எங்கள் டேடி நீங்கள் தானே சொன்னீங்க. இப்போ தமிழக மக்கள் இழிச்சவாயின்னு உங்களுக்கே தெரியுது. அப்போ எப்படி இழிச்சவாய் ஆகணும், ஏன் இழிச்சவாயாக இருக்கிறோம், எதனால் இழிச்சவாய் ஆனோம், எங்கே அடிமைப்பட்டோம், எங்கே ஏமாந்து போனோம், எங்கே நம்ம பணம் சுரண்டி ஆடிக்கு வருது, எந்தெந்த திட்டத்தில் மத்திய அரசுக்கு போகுது, இங்கேருந்து எவ்வளோ பணம் அங்கே வருது, அங்கேருந்து எவ்வளோ பணம் இங்கே வருது, மெட்ரோ ரயிலுக்கு திட்டம் என்னாச்சு, இப்படின்லாம் டீட்டெயிலாக பேசணும். ஏதோ ஐசிஐசிஐ பேங்க்லேயோ இல்லை வந்து ஒரு ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் வேலை செய்கிற மாதிரி okay I will see you later அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு பத்து நிமிஷம் இருந்து ஆறாம் முறை பேசுறது இல்லையா? மக்கள் பிரச்சனை இல்லையா இது? சிவகாசி பட்டாசு பிரச்சனை இருக்குது, அதையாவது எடுத்து பேசலாம்ல. இந்த மாதிரிலாம் இருக்குது, மத்திய அரசு இதுக்கு எதனா பண்ணணும்னு பார்த்தோம் பண்ணல, மாநில அரசும் பண்ணல, அடிக்கடி வந்து பட்டாசு வெடி விபத்தில் மக்கள் சாகுறாங்க, வயிறு எரியுது, நான் அரசியல் இருக்கிறேன், கேட்கலாம்ல. உள்ள எடப்பாடி பழனிசாமி என்ன பேசினாரு, ரைட்டு வெளில சொல்ல முடியாது, உங்கள் உட்கட்சி பிரச்சனை. இப்படி ஒரு பட்ஜெட்டை போட்டுக்கிறாங்க, அந்த பட்ஜெட்டை எதிர்த்து பேசுகிறன்ற நிலைப்பாடுக்கு வந்துட்டீங்க. அதை தான் இன்னொரு நாலு வாரத்தை எக்ஸ்ட்ரா பேசுறது. மக்களாச்சு அட்லீஸ்ட் வந்து பரவாயில்லடா அதிமுக நமக்காக பேசுதுன்னு நினைப்பாங்களா நாலு பேர்? அதை கூட பேசலையே, லைட்டாக பேசிட்டு போறீங்க. அப்படியே பத்திரிகையாளர் கூட சரியாக சந்திக்காம, அதாவது குறைந்தபட்சம் அவர் நின்று பேசுறாரு, அது வரலாம் ஐயாவுக்கு சந்தோஷம் நன்றி. ஒரு சில பேர் அப்படியே அந்த டாம் அண்ட் ஜெரி மாதிரி ஓடிடுறாங்க, மைக் எடுத்துன்னு போய் காட்டினாவே குடு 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 குடுன்னு ஓடிடுறது. ஒரு பிரதான கட்சிங்க அதிமுகன்றது, மக்கள் பிரச்சனை நின்று பேசணும். அந்த அளவுக்கு அது நின்று பேசுற அளவுக்கு இன்னும் வரல. நான் இப்போ சொல்றேன், ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில் கூட ஏதோ பிரசாந்த் கிஷோரெல்லாம் கூப்பிட்டு சேர்க்க போறாங்க, பேச போறாங்க, அவர்கிட்ட ஏதோ ஐடியா கேட்க போறாங்களா. ஆல்ரெடி சுனில்னு ஒருத்தரை நம்பி நிறைய வந்து விஷயத்தை இழந்தீங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து ஓடுற குதிரையில் பணம் கட்டினா அவர் பந்தயம். கட்சிக்காரனை நம்பி அந்த காசை மாவட்ட செயலர்கிட்டயோ இல்லை வட்ட செயலர்கிட்டயோ கொடுத்தா கூட பத்து ஓட்டு வாங்கி கொடுப்பான். இந்த மாதிரி ஐடியா கொடுக்குறவங்களெல்லாம் ஏற்றுக்கிட்டு ஒன்றும் பெருசாக கடந்த காலத்தில் எந்த கட்சியும் வாரிக்கல. ஜெயிக்க வேண்டிய இடத்துல அவங்க வச்சாங்க. அண்ணா ஜே அன்பழகன் இறந்து விட்டார். அவர் இருந்தாருன்னா அங்கே உயிரோடு இருந்தாருன்னா இப்போ அவர் ஆன்மா கூட குரல் கொடுக்கும். திமுகவில் இருந்தப்போ நான் எதிர்த்தேன், அண்ணா திமுகவும் திமுகவும் கிட்டத்தட்ட ஒன்று தான், ஒத்துக்காதீங்க திரு எடப்பாடியார், இந்த மாதிரி செவி வழி செய்தி வருது, வேணாம், பணம் மொத்தமாக வேஸ்ட்டு, கம்ப்யூட்டர் வச்சு ஏமாத்திடுவாங்க, Facebook ட்விட்டர்லாம் பயங்கரமாக போடுவாங்க, ஆனால் ஓட்டு வராது, நாங்கள் அதிக ஓட்டில் ஜெயிச்சிருப்போம் இவங்கெல்லாம் இல்லைனாவே அப்படின்னு அவங்களே சொல்லுவார் அவர். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண ஃபஸ்ட்டுங்க அதிமுக பிஜேபி எதிர்க்குது, பிஜேபி எதிர்ப்பு யாரோ அவங்கெல்லாம் அதிமுக வரலாம் அப்படின்னாவே டிடிவி காலி, ஓபிஎஸ் காலி, சசிகலா காலி.
ஏன்னா அவங்க வந்து எதிர்க்கிறதுக்கு அந்த தைரியம் வேணும். இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்குது. இன்னைக்கு ஜெகன் எதிர்க்கிறாருல்ல, ஏன் எதிர்க்கிறாரு? ஆட்சி போயிடுச்சு, அதிகாரம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. அதே நிலைமை தான் இன்னைக்கு ஐயா திரு எடப்பாடி பழனிசாமிக்கு. ஒரு வாழ்க்கை கம் வாட்மே. அம்மையார் ஜெயலலிதாவும் எதிர்த்தாங்க. எதிர்த்ததுக்கப்புறம் அவங்களோட அந்த வாக்கு விகிதாச்சாரம், அந்த நம்பிக்கை நம்பகத்தன்மை கூடுச்சு. மோடியோட சேர்ந்து கை கோட்டு இருந்தாங்கன்னா வேணுன்றதெல்லாம் நடந்திருக்கும். தீர்ப்புல இருந்து தள்ளி வைக்கிறதுல இருந்து.
பிரசாந்த் கிஷோர் போன்ற வியூக வகுப்பாளர்கள் கட்சிக்கு தேவைதானே?
ஏன் கட்சிக்காரங்களாம் என்ன பண்றாங்க? பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ் தெரியுமா? தமிழில் பேசுவாரா நல்லா? ரேஷன் கடையில் போயிட்டு என்னென்ன பிரச்சனை, புழுங்கல் அரிசி எது, பச்சை பச்சரிசி எது பிரிக்க தெரியுமா அவருக்கு? நான் பேசுறது வாழ்வாதார பிரச்சனை. அரசியல் என்பது வாழ்வாதார பிரச்சனை. அதுதான் அறிஞர் அண்ணா சொன்னார். அண்ணாவை விட அறிவாளி யாரும் கிடையாது அரசியலில், சமீபகால அரசியலில். ஆனாப்பட்ட ராஜாஜியே வந்துட்டு அண்ணாவை பார்த்து இவர் அரசியலில் இருக்கணும், கொள்கை வேற, இவரை உற்றாதீங்கன்னு சொல்லிட்டு பிராமணர்கள்கிட்டயே ஓட்டு ஓட்டு வாங்கி கொடுத்தார் ராஜாஜி. சும்மாலாம் பண்ணலை. அவரு சொன்னார், மக்கள் கிட்ட போங்க, மக்கள் கிட்ட இருங்க, மக்கள் அரசியலை சொல்லி கொடுப்பாங்கன்னாங்க. நான் அதை தான் சொல்றேன், மக்கள் கிட்ட போங்க. யாருன்னா ஒருத்தர் பட்ஜெட் அன்னைக்கு கரண்ட் பில் எதிர்த்து போராட்டம் பண்ணுவாங்களா? நம்ம எதுக்கு போராட்டம் பண்றோம்? நாலு பேர் பார்க்கணும், நாலு பேப்பர்ல செய்தியா வரணும், நாலு ஊடகத்துல பேசணும், காட்சி ஊடகத்துல காட்டணும், சமூக வலைத்தளத்துல அது ஒரு பரபரப்பாகணும். இதுதானே போராட்டம் பண்றதுனுடைய ஒரு இது. இதெல்லாம் நடந்தா மக்கள்கிட்ட போய் செய்தி சேரும். பட்ஜெட் பண்ற அன்னைக்கு, பட்ஜெட் தாக்கல் பண்ற அன்னைக்கு நூறு நூற்றம்பது பேர் அங்கங்க போயிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுல பிரசாந்த் கிஷோர் உங்களுக்கு வந்தா என்ன, வராட்டி என்ன? அதிமுக கிட்ட விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நின்று இருக்கலாமே, அதுக்கு கௌரவமாச்சு மிஞ்சிருக்கும். நீங்க அந்த மாதிரி யாருன்னா தெரில, அதாவது நம்பகப்படுற செய்தி இல்லை, செவி வழி செய்தி. அவங்க பிரசாந்த் கிஷோர் கூட்டு வர போறாங்க, என்ன பண்ணுவார் அவரு? கொஞ்சம் பத்திரிகையாளர்களை வேலைக்கு எடுப்பார். தேர்தல் நேரத்தில் இங்கே ஒரு நாலு பேர் நடந்து போவாங்க, அங்கே நாலு பேர் நடந்து போவாங்க, கம்ப்யூட்டரில் ட்வீட்டு போடுவாங்க, அவர் ட்ரெஸ் இப்படி போடுங்க, தொப்பி இப்படி போடுங்க, இப்படி பண்ணுங்கன்னுவாங்க. மக்கள் பிரச்சனை, அதாவது மக்கள்கிட்ட இருந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி அந்நியப்படுவார். அந்த அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ விவசாயிகள் கிட்டேயோ, ஓட்டுநர்கள் கிட்டேயோ, மாணவர்கள் கிட்டேயோ, இல்லை ஆசிரியர் பெருமக்கள் கிட்டேயோ, இல்லை பத்திரிகையாளர்கள் கிட்டேயோ, வியாபாரிகள் கூட உட்காந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி அரை அரை மணி நேரம் ஒதுக்கி என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு பேசினாவே வாக்கு விகிதாச்சாரம் கூடும். பிரச்சனையை கேட்குறாரு, பிரச்சனையை பேசுகிறாரு. டாஸ்மாக் பாட்டில் பற்றி அறிக்கை விடுறாரு. நீங்கள் சொல்லுங்க, ஒரு டாஸ்மாக் பாட்டில் அறிக்கையை முன்னாள் முதலமைச்சர் தான் விடணுமா?
பாட்டில் என்ன பாட்டில்? டாஸ்மாக் பாட்டில். என்னன்றாங்கன்னா போகிற இடத்துலலாம் குஷ்டு போட்டு உடைக்கிறாங்களாம், காலில் குத்துது, இயற்கைக்கு உபாதை. இதை பேசுறது தப்பு கிடையாது, இது பேச வேண்டிய பிரச்சனை. இதை பேசுறதுக்கு ஆர்பி உதயகுமாரோ இல்லை ஜி ஜெயக்குமார் அவர்களோ இல்லை செங்கோட்டையன் அவர்கள் கூட இதெல்லாம் பேச முடியாது. ஏன்னா ஒரு மூத்த அரசியல்வாதி, அடுத்த கட்ட தலைவர்கள் விட வேண்டிய அறிக்கைங்க இது. இப்போ புரியுதுங்களா எங்கெங்க நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு? இது பிரசாந்த் கிஷோர் வந்தால் சரியாயிடும் நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களோட இது. உங்கள் கட்சியிலேயும் இருப்பாங்க, அறிவாளிகள் இருப்பாங்க, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பாங்க. அட்வைசஸ் வேணும் எந்த ஒரு கட்சிக்குமே. அந்த அட்வைசஸ் வந்து மக்கள் நலன் சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கணும், காசு பணத்துக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கணும். அப்படி ஒரு பத்து பேரை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் தேவை அல்ல. கலைஞர் அவர்களுக்கு அவ்வாறு ஆட்கள் இருந்தார்கள், அம்மையார் ஜெயலலிதாக்கு ஆள் இருந்தாங்க, எம்ஜிஆர் அவர்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தாங்க அட்வைஸ் பண்ணுறதுக்கு. அதுதான் அது. இது காசுக்கு வராது, விலைக்கு விலை போகிறது வராது. நீங்கள் காசு கொடுத்தா அவங்க வேலை செய்வாங்க. இது இது வந்து மக்கள் பிரச்சனை. மக்களில் இருக்கிறவங்க அது அதை வந்து உங்ககிட்ட சொல்லும்போது அதை நீங்கள் செவி கொடுத்து கேட்கணும். அதை அப்படி தான் பார்க்கணும். அது மாதிரி மற்றபடி அதிமுக அந்த போகிற பாதை இது வந்து சேராது கொள்ளாதுன்னு பிஜேபி ஆதரவு நிலை அமமுகக்கு, அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு, சசிகலா அவர்களுக்கு இருக்குமேயானால் அவர்களை பார்த்து ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி பயப்படவே வேண்டியது.
நீங்க சட்டம் படித்தவர் என்ற முறையில் இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கிறேன். வருகிற ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியோட ஆளுநர் ஆர் என் ரவியினுடைய பதவிக்காலம் முடிய இருக்கு. இரண்டாவது முறையாக பதவி நீட்டிப்பு கொடுக்க உள்துறை அமைச்சகம் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகிருக்கு. அமித்ஷாவை கூட ரீசெண்டாக மீட் பண்ணியிருந்தாரு ஆளுநர் ஆர் என் ரவி. இப்போ இரண்டாவதாக பதவி நீட்டிப்பு கொடுத்தா சட்டப்படி செல்லாது அப்படின்னு வழக்கறிஞர் அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அப்படி மீறி பதவி கொடுக்கப்பட்டால் நீதிமன்றத்தை நாடவும் தயாராக இருக்கிறோம்னு அந்த கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க எப்படி அந்த சம்பவத்தை பார்க்குறீங்க?
சட்டமானது சாமானியர்களுக்கு வந்து ஒரு கிடுக்குப்பிடியாக இருக்கும். The long arm of law will catch you அப்படின்னாங்க. அந்த லாங் ஆர்ம் ஆஃப் லா ஒரு சிலவரை பிடிக்கிறது இல்லை. உதாரணத்துக்கு கவர்னர் அலுவலகம், ராஜ்பவனம், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, அந்த போஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து கான்ஸ்டியூஷனல் போஸ்ட். இப்போது ஒருத்தர் வந்து ஒரு பாலியல் பலாத்காரத்தில் ஒரு ஒரு கவர்னர் மாளிகையில் இருந்து அவர் ஈடுபட்டாருன்னு சொல்லி சர்ச்சை வருது, விமர்சனம் வருது, குற்றச்சாட்டு ஆளாகுது. அதை எப்படி விசாரிக்கிறது? அவரை கைது செய்யலாமா? அவர் மீது வழக்கு பதியப்படலாமா? எஃப்ஐஆர் போடப்படலாமான்லாம் பேசு பொருள் இருக்கு. அவர் மீது எப்படி நடவடிக்கை எடுப்பது? அதே மாதிரி ஒரு கவர்னர் ஒரு பில்லை கையெழுத்து போடாமல் வச்சிருந்தாரு, அந்த பில்லை வந்து அவர் அரசாங்கத்துக்கு திருப்பி அனுப்பலைன்னா அப்போ அவரை எப்படி கேள்வி கேட்கறது? இதெல்லாமே வந்து வழக்காடு மன்றத்தில், கீழமை நீதிமன்றத்திலிருந்து ஆரம்பித்து உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்தில் வந்து நிலுவ நிலுவையில் இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களே நிலுவையில் இருக்கும்போது எங்கேயுமே வந்து அதிகாரம் வந்து இன்னொரு வாட்டி கொடுக்கக்கூடாதுன்னுலாம் இல்லை.
இப்போ சரி இல்லைன்னே வச்சுக்கோ, இப்போ கொடுத்துட்றாங்க ஆர் என் ரவிக்கு. இப்போ வழக்கு போடுறாங்க, ஒன்று வழக்கு டிஸ்மிஸ் ஆகும் எடுத்த ஒன்று, இல்லைன்னா அந்த வழக்கை இது பண்ணிவிட்டு ராஜ்பவன் கிட்டேயோ இல்லை ஜனாதிபதி ஆஃபீஸ்லேருந்து பதில் கேட்பாங்க. அவங்க மூணு மாதம் டைம் கேட்பாங்க. அப்புறம் சம்மர் ஹாலிடே வந்துடும். அப்புறம் வெக்கேஷன் பெஞ்சில் அது போகும். வெக்கேஷன் பெஞ்சு வேணாம், இது திருப்பி நாங்கள் பெஞ்சுக்கே அனுப்புகிறோம்னு சொல்லி மேலே அனுப்புவாங்க. அப்புறம் அவர் வருவார், அவர் பதில் கொடுப்பார். According to the provisions the constitution அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேரா அதில் இருக்கும். அந்த பேராவை படிச்சுட்டு திருப்பி நீங்கள் உங்கள் ஆர்கியூமெண்ட் கொடுங்க. இதில் மூணு வருஷம் முடிஞ்சு போயிடும். ஐயா ஆளுநர் ரவி திருப்பி கவர்னராக ஆவாரா ஆவாதுன்றது அது மோடி அவர்கள் இல்லை ஜனாதிபதி முர்மு அவர்கள் எடுக்கிற முடிவு. அவங்களுக்கு வேணும்னா வச்சுக்குவாங்க, அவங்களுக்கு வேணான்னா வந்து எடுத்துருவாங்க. இதான் நடக்க போகுது, இதான் நிதர்சனம். சட்டத்தில் வந்து இதை வந்து எதிர்க்கிற அளவுக்கோ இதை கேள்வி கேட்குற அளவுக்கோ அந்த அளவுக்கு போதிய செக்ஷன்ஸ் இருக்கான்னா, நான் படித்தது என்னை விட இந்த வழக்கை தொடர ஐயா வழக்கறிஞர் அதிகமாக படிச்சிருக்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் படித்தது பேசிக் பேராக்ஸ். அப்போது என்னோட விட அவருக்கு அனுபவம் ஜாஸ்தி. சட்டத்தில் அவருக்கு இடம் இருக்குன்னு தோணி இருக்கு, அதனால அவர் வழக்கு போறாரு. நான் சட்டத்தை சட்டமாக பார்க்காம லாஜிக்கலாகவும் அரசியல் ரீதியாகவும் பார்க்குறேன். நான் இருபது வருஷமாக இந்த அரசியல்வாதிகளை படிக்கிறேன், பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ சட்டமும் படிச்சிருக்கேன், அரசியல்வாதிகளோட போக்கும் எனக்கு தெரியும், நீதிமன்றம் எவ்வாறு நடக்குதுன்றதை நான் கண்ணெதிரில் பார்க்குறேன். எல்லா வழக்கும் எங்கள் ஐயா நீதிபதி சந்திரசூட் தலைமையில எடுத்துக்கிறது இல்லை.
அப்போ அரசியல் ரீதியா ஆளுநர் அவர்கள் மீண்டும் இங்க இருக்கணும், ஆளுநராக பதவியில் இருக்கணும் அப்படின்னு பாஜக நினைக்கிறாங்களா?
அது அவங்க நினைக்கிறது தான். இல்லை அவரை விட வேற யாருன்னா வந்து திமுக நெருக்கடி கொடுப்பாரு. இல்லைங்க, இதில் ரவி அவர்களோட நிலைப்பாடு இருக்கு இல்லைங்களா? எனக்கு போதுங்க, போர் அடிக்குது, வெயிலாக இருக்குது இந்த ஊர், எப்போ பார்த்தாலும் வெளியில் போனால் விமர்சனம் பண்ணுறாங்க, ஒரு திருவள்ளூருக்கு ஒரு காவி கலரில் ஒரு ட்ரெஸ்ஸு கூட போட்டு அழகு பண்ணி பார்க்க முடியல, எனக்கு வேற எதனா ஊர் போடுங்க, கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கூட அவர் கேட்கலாம். நமக்கு உள்ளே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நம்ம வெளியிலேருந்து ஒரு கருத்து சொல்கிறதோ இல்லை சட்டத்தில் இது சொல்லுதோ அப்படின்றது வந்து ஒரு தவறான தகவலாக போய்விடும். நிதர்சனமான விஷயங்களை பேசணும். இன்னொன்று, ரவி அவர்கள் ஆளுநராக இருக்கிறதுனாலையோ இல்லாதனாலையோ மக்களுக்கு எந்த நலனும் கிடைக்க போகிறதில்ல. அதனால் அவர் இல்லைனாலும் ஒன்று தான், திருப்பி வந்தாலும் ஒன்று தான். என்னோட பார்வை அதுதான். மேபி ஐயா இவர் இருக்கார்ல, அவரோட நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா, வழக்கறிஞர் ரவி அவர்களை வந்து அம்பலப்படுத்தணும், பதவி சுகத்துக்காக இவர் வந்து ஆசைப்படுற ஒரு மனிதர், இவர் கையெழுத்து போட மாட்டார், ரம்மி ரவி அப்படின்னு இவருக்கு விமர்சனமான பேர்லாம் வந்துச்சு அப்படின்னு அது மாதிரி விஷயங்களை எடுத்து பிரச்சாரத்துக்கு பண்றதுக்காக அவர் வழக்கு தொடர்றாரான்றது எனக்கு தெரியாது. அப்படி இருக்குமேனால் அது அவரோட கருத்து. அது கிட்டத்தட்ட திமுக இருக்கிறவங்க ஒரு சில பொதுமக்களும் அந்த நிலைப்பாடில் இருக்காங்க. தமிழக மக்கள் கவர்னர் போஸ்ட் எதுக்கு அப்படின்றத ஐயா அண்ணா காலத்துல இருந்து கேட்கிற ஒரு தன்மை படைத்தவர்கள் தான். இவரால் எனக்கு எதனா புரோஜனம் இருக்குதா? இல்லை. அப்ப இவருக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய பங்களா, இவருக்கு எதுக்கு கரண்ட் போகாத வீடு, இவருக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய சமையல் கூடம், இப்படி கேட்குற மக்கள் இது.
எங்கள் பணம் தானே அது. அந்த மக்களை பொறுத்தவரையிலும் இந்த வழக்கானது ஒரு வேளை கோர்ட் எடுத்துனா அந்த அந்த வழக்கை பார்த்துட்டு செய்தியில் படிக்கும்போது ஆ வெரி குட் ரவி எல்லாம் இருக்கக்கூடாது அப்படி வேணால் அது ஒரு சந்தோஷத்துக்கு வந்து ஒரு ஒரு வழிவகையாக இருக்குமே தவிர்த்து மற்றபடி பதவி முடிவு பண்ணுறதோ இல்லை அது வந்து இந்த வழக்குக்கோ இல்லை இதுக்கோ அது வந்து பாரத பிரதமர் மோடி அவர்களோட எடுக்கிற முடிவு. ப்ரொவைடட் ரவி அவர்களோட கோரிக்கை என்ன, இல்லைங்க எனக்கு போதும், இல்லை எனக்கு வாய்ப்பு தாங்க, இல்லை வேறு மாநிலம் கொடுங்க, இல்லை எனக்கு இங்கேயே கொடுங்க, இவர் கேட்டாரா இல்லை அவர் என்ன மனசில் வச்சிருக்காரு, அவங்க ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம். அதுக்கு ஜனாதிபதி கையெழுத்து போட்டு ஒப்புதல் கொடுப்பாங்க. இந்த மூணு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம். இதில் மற்றவர்களுக்கு பெரிய ஸ்டேக்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.